வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். வேளாண் பெருமக்களே, இன்றைய வேளாண் நேரலை நிகழ்ச்சியில் இயற்கை விவசாயம் இன்றைய தேவை எனும் தலைப்பில் இயற்கை விவசாயத்தில் அதீத ஈடுபாடுடைய பாம்பன்விளை பகுதியைச் சேர்ந்த என் விசாககுமார் அவர்கள் வழி பல்வேறு விதமான தகவல்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். ஏன் திரும்ப வேண்டும் இயற்கை விவசாயத்திற்கு? இயற்கை விவசாயம் குறித்த பயிற்சிகள் நம் மாவட்டத்தில் வழங்கப்படுகிறதா? அதிக வருவாய்க்கு இயற்கை விவசாயம் வழிகாட்டுமா? நம் விளைபொருட்கள் இயற்கை விவசாயம் வழி உருவாக்கப்பட்டது என்பதை எப்படி நிரூபிப்பது? அரசு ரீதியாக இயற்கை விவசாயத்தை ஊக்கப்படுத்தும் திட்டங்கள் உள்ளதா? தினசரி வருவாய்க்கு இயற்கை விவசாயம் கை கொடுக்குமா? இப்படியான பல்வேறு சந்தேகங்களுக்கும் நேரலை வாயிலாக பதில் தருவதற்காக நமது நிலையத்தில் ஆர்வமுடன் எனக்கு முன்னால் காத்துக் கொண்டிருக்கிறார் பல்லாண்டு காலமாக இயற்கை விவசாயத்தில் ஈடுபாடுடைய இளம் விவசாயி பாம்பன்விளை என் விசாககுமார் அவர்கள். இப்போது அவர்களிடம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
இயற்கை வேளாண்மை அப்படிங்கிற சொல் இப்போ அதிக அளவுல கேக்குத. இயற்கை விவசாயம்னா என்ன?
இயற்கை விவசாயங்கிறது நமக்கு நம்ம பண்ணைகள்ல கிடைக்கக்கூடிய பண்ணை பொருட்களா இருக்கட்டும், தொழு உரங்களா இருக்கட்டும், இயற்கை இடுபொருட்கள்ங்கிற மண்புழு உரம், இது மாதிரிப்பட்ட உரங்களை பயன்படுத்தி நாம வேளாண்மை ரசாயன கலப்பு இல்லாமல் நம்ம வேளாண்மை செய்தோம்னா அது வந்து இயற்கை விவசாயம்.
ம்
இது வந்து பல வழிகள்ல செய்யறோம். அமுத கரைசல், ஜீவாமிர்தம், இது மாதிரிப்பட்ட பல பொருட்களை, மீன் குணவம், இதுகளெல்லாம் பயன்படுத்தி நம்மளால செய்ய முடியும்.
சரி, செய்ய முடியும் அப்படின்னு நீங்க ஓரளவுக்கு ஒரு பரிச்சயமானனால உங்களுடைய சத்தமும் கூட அதிக அளவுல எதிரொலிக்குது. ஆனா இயற்கை விவசாயம் அப்படின்னா என்னன்னே தெரியாத இடத்துல நம்ம மாவட்டம் முழுமையுமே இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது சாத்தியப்படுமா?
நிச்சயமா சாத்தியப்படும். ஆனா அது வந்து உடனே சாத்தியப்படுமான்னா முடியாது. ஏன்னா முறையான பயிற்சிகள் வழங்கப்படணும் விவசாயிகளுக்கு. அதை முதல்ல அதை பற்றின ஒரு அவேர்னஸ் வரணும். அவங்களுக்கு அதை பற்றின தகவல் தெரிஞ்சாதான் முறையான பயிற்சிக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் முறையா பயிற்சி வழங்கப்பட்டு அதுக்குண்டான வாய்ப்புகள் அவர்களுக்கு அமைச்சு கொடுத்தோம்னாச்சுன்னா கண்டிப்பா முடியும். ஏன்னா ஒரு சிக்கிங்கிற மாநிலமே இன்னைக்கு வந்து இயற்கைக்கு திரும்பி இருக்கும் போது ஒரு மாவட்டம் திரும்புறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம் அருமையா பேசுறீங்க. ஆனா நீங்க வந்து நீங்களும் கூட ஆரம்பத்துல ரசாயன தாக்கம் அப்படிங்கிற அடிப்படையில விவசாய விளைபொருள் உற்பத்தியில ஈடுபாட்டோடு தான் இருந்தேன். ஆனா சில பயிற்சிகள், சில விவசாயிகளுடைய அனுபவபூர்வமான உணர்வுகள் என்ன இந்த பக்கமா ஈர்த்துச்சு அப்படின்னு ஏதாவது கருத்துக்கள்?
நிச்சயமா. அதான் முதல்ல பாத்தீங்கன்னாச்சுன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆயிட்டு இயற்கை விவசாயத்துக்குள்ள வந்து.
ம்
ஆனா ஆரம்பத்துல ரசாயனம் தான் பண்ணிட்டு இருந்தது.
ம்
ரசாயனம் பண்ணிட்டு இருந்தாப்புலதான் திருப்பி அந்த இயற்கைக்கு திரும்புறதுக்கு நிறைய பயிற்சிகள் சில அமைப்புகள் மூலமா கிடைச்சது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசாங்கமே நமக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஆரம்ப காலத்துல நிறைய என்ஜிஓக்கள், நஞ்சில்லா வேளாண்மை சங்கம் இது மாதிரிப்பட்ட அமைப்புகள், ஆர்யூசி, அக்கறை அறக்கட்டளை, இவங்கெல்லாம் வந்து பயிற்சிகள் கொடுத்தாங்க. அந்த பயிற்சிகளை எடுத்துக்கிட்டு நம்மாழ்வார் ஐயாவோட நேரடி பயிற்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஜீரோ பட்ஜெட் சுபாஷ் பாலேக்கர் ஐயாவோட பயிற்சிகள் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பயிற்சிகளை முயற முறையா எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இயற்கை விவசாயத்துல நிலைச்சு நிக்க முடியுது. அந்த பயிற்சிகள் இல்லாமல் இயற்கை விவசாயத்துக்குள்ள வந்தாங்கன்னா ஒரு ஆர்வத்துல வருவாங்க.
ம்.
அந்த ஆர்வத்துல வர்றவங்க ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு அதை விட்டு வெளியில போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கண்டிப்பா முறையான பயிற்சிகள் வழங்கப்படணும்.
சரி, நீங்க இப்போ பேசும்போது கூட அடிக்கோடிட்டு ரெண்டு பேருடைய பேரை சொன்னீங்க. நம்மாழ்வார், சுரேஷ் பாலேக்கர் அப்படின்னு ரெண்டு பேர் சொன்னீங்க. அவங்க அந்த இயற்கை ரீதியான பயிற்சியில சொல்லி தந்த முக்கியமான தகவல் அப்படின்னா நம்ம நிகழ்ச்சியை கேட்டிருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரி சொல்ல விரும்புறீங்க?
நம்மாழ்வார் ஐயாவை எடுத்துக்கிட்டீங்களாச்சுன்னா அவங்க வந்து அமுத கரைசல் முக்கியமா செய்வாங்க. அந்த அமுத கரைசல்ங்கிறது எல்லாமே மாடு அடிப்படையை கொண்டதுதான்.
ஓஹோ, மாடு அப்படிங்கிறது நீங்க வந்து நாட்டு பசுமாடுகளை சொல்றீங்களா?
நம்ம அமுத கரைசல், பஞ்சகாவியம், நாட்டு பசுமாடு சிறப்பு. ஏன்னா நாட்டு பசுமாட்டுல தான் அந்த சாணத்துல வந்து நுண்ணுயிரிகள் அதிகமா இருக்கும்.
ம்.
அதே இது மற்ற ஜெர்சி, ஹெச்எஃப் இது மாதிரிப்பட்ட பசுமாடுகள்ல நுண்ணுயிரிகளோட பெருக்கம் வந்து ரொம்ப குறைவா இருக்கும். அதனால நாட்டு பசுமாடு ஆஹ் முக்கியமா இருக்கிறது நல்லது.
ம்.
நம்மாழ்வார் ஐயா வந்து அமுத கரைசல் பண்றது. அதே இது மகாராஷ்டிராவை சேர்ந்த சுபாஷ் பாலேக்கர் ஐயா என்ன பண்ணுவாங்கன்னா ஜீவாமிர்தம்னு இன்னொரு காம்பினேஷன்ல பண்ணுவாங்க.
ம்.
ஆக்சுவலா எல்லாமே ஒண்ணுதான். என்னன்னா நுண்ணுயிரிகள் மண்ணில் இருக்கக்கூடிய இயற்கை சார்ந்த நுண்ணுயிரிகளை பெருக்கிறதுக்காக உண்டான விஷயங்கள் தான் அதுல இருக்குது. அதை நம்ம பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா மண்ணோட வளம், மண்ணோட மலட்டுத்தன்மை எல்லாம் மாறி நமக்கு வந்து மண்ணை மீட்டெடுக்க முடியும். ஏன்னா நம்ம ரசாயன தாக்கம் அதிகமா இருக்கும். ஏற்கனவே ரசாயனத்தை போட்டு போட்டு மண்ணுல நுண்ணுயிரிகளை காலி பண்ணி வச்சிருக்கிறோம்.
ம்.
அப்ப அந்த நுண்ணுயிரிகளை நம்ம மீட்டு எடுக்கணும். மீட்டு எடுத்தாதான் இயற்கை விவசாயத்தில் நாம நிலைச்சு நிக்க முடியும்.
சரி, இயற்கை விவசாயம் அப்படிங்கிறத ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தணும் அப்படின்னா வீட்டுக்கு ஒரு பசுமாடு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடிக்கோடிட்டு சொல்ற மாதிரிலாம் இருக்கு.
நிச்சயமா அதை ஏற்கனவே நம்ம பழைய எம்ஜிஆர் பாடலே இருக்கு, நல்ல விவசாயிக்கு ஒரு பசுமாடுன்னு. பசுமாடு இல்லாம நம்ம இயற்கை விவசாயம் சாத்தியப்படாதுன்னே சொல்லலாம்.
ம்.
ஏன்னா இயற்கை விவசாயத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து இடுபொருட்கள் பயங்கர விலையாயிடுச்சு. இன்னைக்கு ரசாயனத்தை மக்கள் புடிச்சிட்டு நிக்கிற காரணம் என்னன்னா அதை பயன்படுத்துற முறையும் அந்த காஸ்ட்டும் நமக்கு கம்மியா இருக்கு. குறைவான செலவுல நமக்கு இன்னைக்கு இயற்கை ரசாயன உரங்களை வாங்கிட முடியும், எளிமையா கொண்டு நம்மளால வயல்ல போட்டுட முடியும். அதே ஒரு லோடு தொழு உரத்தை கொண்டு நம்ம சேர்க்கணும்னா அது பெரிய பாடா இருக்கு.
ம்.
அப்போ அந்த விஷயங்களுக்கு நம்மளோட பசுமாடுகள் இருக்கும்போது லோடு கணக்குல தொழு உரம் போடாம நம்ம லிட்டரு கணக்குல ஜீவாமிர்தம் ஒரு ஐம்பது லிட்டரு நூறு லிட்டரு ஜீவாமிர்தம் அதையே அங்கேயே நம்ம தயார் பண்ணிடலாம். வயல்லே ஒரு ட்ரம்மை வச்சு
ஜீவாமிர்தம் அப்படிங்கிறீங்களே, அது ஒன்று எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத சொல்லுங்க பார்ப்போம்.
இதுல வந்து முக்கியமா நம்ம பசுவோட பசுமாட்டோட சாணம் ஒரு பத்து கிலோ, ஒரு இருநூறு லிட்டர் ட்ரம்ல பத்து கிலோ சாணம், அஞ்சு லிட்டர் வந்து பசு மூத்திரம்.
ம் ம்
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அதுல வந்து நமக்கு அந்த நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு பண்றதுக்காக என்ன தேவைப்படுதுன்னாச்சுன்னா நாட்டு சர்க்கரை.
ம்
நமக்கு ச நம்ம மண்ட வெல்லமா இருந்தாலும் சரி, நாட்டு சர்க்கரையா இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு கிலோ. அது போக பாத்தீங்கன்னா இந்த நுண்ணுயிரிகளுக்கு உணவு வந்து நமக்கு பயறு மாவு, ஏதாவது ஒரு பயறு, உளுந்தோ பெரும் பயரோ சிறு பயரோ ஏதோ ஒரு பயரோட மாவு வந்து ஒரு கிலோ. அப்புறம் நம்ம எந்த பய பயிருக்கோ இல்லை எந்த மண்ணுல வந்து நம்ம இந்த ஜீவாமிர்தத்தை விட போறோமோ அந்த மண்ணுல இருந்து ஒரு கைப்பிடி அஹ் ஜீவன் உள்ள மண்ணு நமக்கு வேணும். அதாவது நல்ல நிழல் பாங்கான இடத்துல. எதுக்குன்னா வயல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க வந்து ஒரு வகையான நுண்ணுயிரிகள் இருக்கும், மலை ஏரியாக்கள்ல ஒரு வகையான நுண்ணுயிரிகள் மண்ணுல இருக்கும்.
இல்லை, நிழல் பாங்கான பகுதிங்கிறீங்க. ஆனால் பொதுவாக மண் பரிசோதனைக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நிழற்பாங்கான பகுதியில் எடுக்கக்கூடாதுன்பாங்க. நீங்கள் வேற சொல்கிறீங்க நுண்ணுயிர்கள் பெருக்கத்துக்காக மண் தேர்வு அப்படிங்கிறீங்க.
நிழல் பாங்கான பகுதினா நாம சொல்லக்கூடியது நுண்ணுயிரி அடிப்படையா உள்ளது.
ம்
நீங்க மண் பரிசோதனையில சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க ரசாயனம் அடிப்படையில் அதுல இருக்க கார்பன் எவ்வளவு இருக்கு, அதுல வந்து நைட்ரஜன் எவ்வளவு இருக்கு, பொட்டாசியம் எவ்வளவு இருக்குன்னு அந்த பகுப்பாய்வு அவங்க பண்றதுனால அவங்க எங்க வேணாலும் எடுக்கலாம்.
ம்
ஏன்னா நுண்ணீருங்கிறது வந்து நிழல் பாங்கான இடத்துலையும் அதுக்கு வந்து ஒரு காற்றோட்டம் உள்ள இடத்துல தான் இருக்கும்.
ம்
அதனாலதான் அந்த மாதிரிப்பட்ட மண் ஒரு கைப்பிடி போட்டு இருநூறு லிட்டர் தண்ணி விட்டு நம்ம வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவை மூணு நாள் நம்ம கலந்தோம்னாச்சுன்னா ஜீவாமிர்தம் ரெடி ஆயிடும்.
எப்படி எப்படி கலக்கணுங்கிறீங்க? அது கூட கடிகார திசை அப்படி இப்படிங்கிறாங்களா?
அது வந்து ஆக்சுவலா நம்ம எல்லாமே வலம் சுழி பண்றது வந்து ஒரு இயல்பான, அதாவது நம்ம பூமி சுற்றுக்கு இணையா போகிறனால நம்ம அதை பண்றது.
ம்
ஆனா இது வந்து என்ன, நமக்கு கீழே இருக்க ஜீவாமிர்தம் மேல வரணும், மேல உள்ளது கீழே போகணும். எதுக்குன்னா நுண்ணுயிரிக்கு சுவாசிக்கிறதுக்கு காற்று கிடைக்கணும்.
ம்
அதுதான் அதோட முக்கியமான விஷயம். அதுக்காக நம்ம ஓரளவு ஒரு நாலு அஞ்சு சுத்து கலக்கணும்னா போதும். அது மூணு நாளையில ரெடி ஆயிடும். பதினஞ்சு நாள் வரைக்கும் நாம இதை பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு இருநூறு லிட்டர் போதுமானது ஒரு தடவைக்கு.
சரி சரி, இது வந்து வளர்ச்சி ஊக்கியா, நோய் விரட்டியா, பூச்சி விரட்டியா?
இது வந்து நுண்ணுயிர் பெருக்கி, இது வந்து முழுக்க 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 வளர்ச்சி ஊக்கி நுண்ணுயிர் பெருக்கியா தான் இருக்கும். பூச்சி விரட்டியா இதை நீங்க ஸ்ப்ரே பண்ணும்போது பூச்சி விரட்டியாவும் அது செயல்படும்.
ஓஹோ,
ஆனா நம்மளோட மண்ணில் இருக்கக்கூடிய பூஞ்சானத்தை இது அழிக்கும். பூஞ்சானம் நோய் எல்லாத்தையுமே இது கட்டுப்படுத்தும்.
சரி. நம்ம வந்து என்ன மாதிரியான ஒரு நிலையில ரசாயன பக்கம் வந்தோம் அப்படின்னா மக்கள் தொகை பெருக்கத்துக்கு ஏற்ப உணவு உற்பத்தியை பெருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரசாயனம் அப்படிங்கிறத அரசு வந்து உள்ளுக்கு கொண்டு வந்தது. ஆனால் நீங்கள் இப்போ வந்து சொல்கிறீங்க இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது மீண்டும் ஒரு உயிர்ப்போடி வருது அப்படிங்கிறீங்க. இயற்கை விவசாயத்தில் எல்லாருக்கும் உணவு உற்பத்திங்கிறது சாத்தியமா?
நிச்சயமா. அதாவது ஒரு இயற்கை இன்னைக்கு இயற்கை விவசாயத்துல இருக்கக்கூடிய நிலங்கள் ரசாயன உற்பத்தியில என்ன உற்பத்தி பண்றாங்களோ அதை விட ஜாஸ்தியாவே இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஒரு கெமிக்கல் பண்ணின இடத்துல இருந்து நீங்க ரசாயனத்துல இருந்து மாறும்போது முதல் இரண்டு வருடங்களுக்கு நமக்கு உற்பத்தி திறன் குறைவா இருக்கும்.
ம்
அந்த மாதிரி சூழ்நிலை, ஏன்னா அப்ப நுண்ணுயிரி பெருக்கம் போதுமானது இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க வந்து அங்கக உரங்கள் கொஞ்சம் அதிகமா கொடுத்தா நீங்க போதுமான உற்பத்தியை நீங்க எடுக்க முடியும்.
ம்
ஏன்னா நம்ம அந்த இதுக்கு மாறினதே, ரசாயனத்துக்கு மாறினதே மக்கள் தொகை பெருக்கத்துக்கு உணவு அளிக்க முடியாம தான். அதுக்கு முன்னாடி அதுல ஒரு பெரிய அரசியல் சூழ்ச்சி இருக்கு. என்னன்னா நம்ம
அதாவது நான் என்ன கேட்கிறேன்னா, இயற்கை வேளாண்மையின் பயன்கள் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இயற்கை வேளாண்மையோட பயன்கள் என்னாச்சுன்னா நமக்கு அந்த உற்பத்தி பண்ணக்கூடிய தன்மையை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். நம்ம வந்து மாற்று உற்பத்திக்கு நிறைய போயிட்டோம். இன்னைக்கு சிறுதானியங்கள் நிறைய விளைந்த மலைகள்ல பாத்தீங்கன்னாச்சுன்னா முழுக்க முழுக்க என்ன ஆயிடுச்சு, டீ எஸ்டேட்டும் காஃபி எஸ்டேட்டும் ஆயிடுச்சு. அந்த மாதிரி உற்பத்தி மாற்றுக்கு போனனாலதான் நம்மளால உணவு அளிக்க முடியாத சூழ்நிலை அரசுக்கு ஏற்பட்டது. அப்போ அந்த இதுக்கு பதிலா என்னன்னா மாற்று இடங்கள் நம்மளோட உற்பத்தி பரப்பு அதிகப்படுத்தினாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அதிக உற்பத்தி திறன் உள்ள நிறைய பயிர் ரகங்களை அறிமுகப்படுத்தினாங்க. இந்த மாதிரி தான் அந்த இடத்தை வந்து அன்னைக்கு வந்து அவங்க சமாளிச்சாங்க.
இல்லை, இயற்கை வேளாண்மையின் பயன்கள் அப்படிங்கும்போது இயற்கை வேளாண்மைக்கு வரும்போது மனிதர்களாகிய நமக்கு எந்தெந்த விதத்துல அது வந்து பயனளிக்குதுங்கிறீங்க.
இன்னைக்கு வந்து நோயே அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. ரசாயனத்தோட தாக்கம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தெருவுக்கு தெரு மருத்துவமனைகள் வரக்கூடிய நிலைமைக்கு ஆயிட்டோம். அப்போ நம்ம வந்து இயற்கையில பண்ணும்போது, இயற்கையில அந்த உணவு முறைகள் வந்து மாறும்போது, இயற்கை உற்பத்தியில வரும்போது நம்மளோட நோய் தாக்குதல் நம்ம உடம்புல வந்து குறையும். ஏன்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படும் போது நம்மளோட ஆரோக்கியம் மேம்படும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாச்சுன்னா இன்னைக்கு நம்ம எல்லாமே பாலிஷ் பண்ணக்கூடிய அரிசியைத்தான் நம்ம சாப்பிடுறோம்.
அன்னைக்கு அப்படி இல்லை.
அந்த கைக்குத்தல் சாப்பிட்டுட்டு இருந்தோம். பாலிஷ் பண்ண அரிசியை சாப்பிட்றதுனால நோய் மட்டும் இல்லாம அந்த அரிசியோட தேவை அதிகப்படுது. இன்னைக்கு ஒரு நாலு பேர் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னாச்சுன்னா ஒரு அரை கிலோ அரிசி தேவைப்படுதுன்னா பாலிஷ் செமி பாலிஷ்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது கைக்குத்தல் அரிசி பாத்தீங்கன்னாச்சுன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறு கிராம் போதும். அப்ப நம்ம என்னன்னா உணவை தேவையில்லாம அந்த பாலிஷ் பண்ணி அதிகமா எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் பளபளப்புக்கு இடம் கொடுக்க கூடாதுங்கிறீங்க.
பளபளப்பு மட்டும் இல்ல, அதுல வந்து ஃபைபரை நம்ம இழந்துடுறோம். ஃபைபர் வந்து நம்மளோட நார்ச்சத்து வந்து நம்மளோட டைஜஷனுக்கும் நம்மளோட உடலுக்கு ரொம்ப தேவைப்படுது.
நார்ச்சத்துங்கிறது அடிபடுது.
ஆனா அதை நம்ம என்ன பண்ணிடுறோம்னா இழந்துடுறோம். முன்னாடி வந்து அதை மாடாவது தின்னுது, இன்னைக்கு மாடு கூட திங்கிறதுக்கு இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டோம்.
சரி, இப்போ நீங்க வந்து இயற்கை விவசாயம் பக்கம் வந்து எத்தனை ஆண்டுகள் ஆகுது?
கிட்ட கிட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சு.
குமரி மாவட்டம் இன்னைக்கு என்ன அளவுல இயற்கை விவசாயத்துல மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது ஓரளவு பரவாயில்ல, பிற மாவட்டங்களுக்கு ஒரு படிப்பினையா நம்ம இருந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா?
அந்த அளவுக்கு நம்ம உறுதியா சொல்ல முடியல. ஏன்னா நம்மளோட பெரும் பகுதி ரப்பர் விவசாயம் இருக்கு. ரப்பர் விவசாயத்தை பொறுத்தவரையில அவங்க வந்து ரசாயனமோ இயற்கையோ அதை பற்றி எதையும் கவலைப்படுறதில்லை. ரப்பருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்களா அந்த பரப்பளவு வந்து பொதுவா ரசாயனம் அதிகமா இருக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நெல் வயல்களும் அதிகமா இருக்கு, அதுவும் நிறைய ரசாயனத்துல இருக்கு. இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா காய்கறிகள், தென்னை வயல்கள், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தோட்டக்கலை பயிர்கள் வந்து இயற்கைக்கு மாறிட்டு இருக்கு.
அப்ப ஒற்றுமை அப்படிங்கிறது இதுல ரொம்ப முக்கியங்கிறீங்க இல்லையா?
நெல் நிச்சயமா. அதாவது இது வந்து ஒரு ஏரியாவது, அதாவது ஒரு அரசாங்கம் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை எடுத்து அந்த ட்ரையல் பிளாட் மாதிரி ஒரு செயல் விளக்க திடல் ஒரு கிராமத்தை செயல் விளக்கு கிராமமா எடுக்கணும்.
செயல் விளக்க திடல் மாதிரி.
ஒரு கிராமத்தை எடுத்து முழுமையா அவங்க இயற்கைக்கு முதல்ல மாத்தணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போனாச்சுன்னா ஒரு பத்து வருடத்துக்குள்ள முழுமையா நம்ம இயற்கைக்கு மாற முடியும்.
சரிங்க சார், இப்ப வந்து எந்த பயிருமே ஏற்ற முடியாத ஒரு மலட்டுத்தன்மையோடு ஒரு நிலம் இருக்குது, அதை இயற்கை விவசாயத்தினால மீட்டெடுக்க முடியுமா?
கண்டிப்பா முடியும். ஆனா அதுக்குன்னு சில தொழில்நுட்பங்கள் இருக்கு. அதை முறையா செஞ்சோன்னா வேகமா எடுக்க முடியும். பலதானிய விதைப்புன்னு ஒண்ணு இருக்கு. அந்த பலதானிய விதைப்புங்கிறது பாத்தீங்கன்னா பயறு வகைகள் ஒரு அஞ்சு தானியம், எண்ணெய் வித்துக்கள், நறுமண பயிர்கள், பசுந்தாள் உரங்கள், இது தானிய வகைகள், இதெல்லாம் ஒரு அஞ்சஞ்சு வெரைட்டிஸ் எடுத்து மொத்தமா ஒரு இருபத்தஞ்சு முப்பது கிலோ தானியத்தை விதைக்கணும். விதைச்சு அது முழுமையா வளர விட்டு பூத்து காய் வர்ற பக்கத்துல இல்ல காய் வந்த பின்னர் அதை மடக்கி உழவு ஓட்டணும். இது மாதிரி ரெண்டு முறை செய்தாச்சுன்னா அந்த மண்ணு வந்து ஈஸியா மலட்டுத்தன்மை மாறி நுண்ணுயிரி பெருக்கத்துக்கும் பல வகையான சத்துக்களும் அதுல மேம்படும்.
இது உங்க அனுபவபூர்வமா நிரூபிக்கப்பட்ட உண்மையா?
கண்டிப்பா. இது இன்னைக்கு அரசாங்கத்திலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பசுந்தாள் உரங்கள் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
விவசாயிகளுக்கு மானிய விலையில பசுந்தாள் உரங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா பசுந்தாள் உரங்களை விடவும் பல தானியம் வரும்போது இன்னும் சிறப்பா இருக்கும், பல மடங்கு சிறப்பா இருக்கும்.
இயற்கை வேளாண்மை, செயற்கை வேளாண்மை ஒப்பீடு செய்யுங்க பார்ப்போம்.
இயற்கை வேளாண்மை செயற்கை வேளாண்மை ரெண்டு விதமா ஒப்பீடு செய்யலாம். ஒண்ணு வந்து நீங்க மண் சார்ந்து ஒப்பீடு செய்யலாம், இன்னொன்னு வந்து உற்பத்தி பொருள் சார்ந்து ஒப்பீடு செய்யலாம்.
ஓஹோ,
மண் சார்ந்து நீங்க பாத்தீங்கன்னா ரசாயன உரங்கள்ங்கிறது இன்னைக்கு வந்து கலவை உரங்கள் இருக்குது, இன்னொன்னு குறிப்பிட்ட சில உரங்கள். இப்ப யூரியான்னா நைட்ரஜன் மட்டும் இருக்கும், பொட்டாசுனா அந்த சாம்பல் சத்து மட்டும் இருக்கும். இது மாதிரிப்பட்ட உரங்கள் இருக்கும். ஆனா இயற்கை உரங்கள்ல எதுலையுமே தனிப்பட்ட முறையில ஒண்ணு மட்டும் இருக்காது. இப்போ தொழு உரமா இருக்கட்டும், மண்புழு உரமா இருக்கட்டும், ஜீவாமிர்தமா இருக்கட்டும், எல்லா வகையான சத்துக்களும் அதுக்குள்ள இருக்கும். அப்போ மண்ணோட சத்து வந்து நாளுக்கு நாள் அதிகப்படும், வளம் அதிகப்படும். ரசாயன உரம் நீங்க தொடர்ந்து யூஸ் பண்ண பண்ண அந்த மண்ணோட வளம் குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். மண்ணோட வளம் குறையிறது மட்டும் இல்ல,
ஆனா ஒரு மீன் எடுத்த இடத்துல இன்னைக்கு மூணு மீன் எடுக்கிறோமே
அதுக்கு தக்க உரத்தோட அளவு கூடிக்கிட்டே இருக்கேன் ரசாயனம்.
ரசாயனம் இல்லையா?
ஏன்னா பௌதீகத்தன்மை அதுக்கு மாறிக்கிட்டு இருக்கு. மண்ணுக்கு வந்து மூணு தன்மை இருக்கு. ஒண்ணு வந்து இந்த வேதியியல் தன்மை, அது வந்து நம்ம கெமிக்கல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவோம். இன்னொன்னு பௌதீக தன்மை, பிசிக்கல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவோம். இன்னும் வந்து பயாலஜிக்கல் தன்மை, அதாவது நமக்கு வந்து அந்த நுண்ணுயிர் தன்மை ஒண்ணு. இந்த மூணுமே மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம பௌதீகத்தையும் கெமிக்கலையும் பார்த்த நம்ம அந்த நுண்ணுயிர் தன்மையை, உயிரியல் தன்மையை பார்க்க மறந்துட்டோம்.
மறந்து
மறந்தனால மண்ணு மலடாகுது. இது ரசாயனத்துக்கும் இதுக்குள்ள வித்தியாசம். அடுத்து பாத்தீங்கன்னா உற்பத்தி பொருள்ல பாத்தீங்கன்னாச்சுன்னா அதுல இருக்கக்கூடிய நுண்ணூட்ட சத்துக்கள் நிறையவே குறைஞ்சிடுது.
எது ரசாயன ரீதியா செய்யும்போது.
நம்ம ரசாயன உரத்துல பண்ணும்போது அதுல வந்து அந்த ரெசிடியூன்னு சொல்லுவாங்க, கெமிக்கல் ரெசிடியூன்னு சொல்லுவாங்க. அந்த ரசாயன எச்சங்கள் வந்து அந்த உணவுப் பொருள்ல தங்கிடுது.
ம்
இது வந்து நம்ம உடம்புல போய் நமக்கு நோய்களையும் கேன்சர் போன்ற நோய்களை உற்பத்தி பண்ண உருவாக்குது. இது வந்து இயற்கை இதுல வந்து அந்த பிரச்சனை வராது.
சரிங்க சார். இயற்கை சாகுபடி விளைபொருட்கள் அப்படிங்கிறது ரசாயனத்துல உருவாக்குறதோடு ஒப்பிடும்போது விலை அதிகரிப்பு அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுத, அதுக்கு என்ன காரணம்?
விலை அதிகரிப்புக்கு வந்து சின்னதா ஒரு விலை அதிகரிப்பு இருக்கு. ஆனா என்னன்னா நிறைய இடங்கள்ல மார்க்கெட்டிங்ல அதை வந்து அதிக விலைக்கு விற்பனை பண்றாங்க. அதாவது விவசாயிக்கு வந்து பெரிய வித்தியாசம் கிடைக்கிறது இல்லை. அதே சமயத்துல விற்பனைன்னு வரும்போது ஏன்னா அதுக்கு வந்து டிமாண்ட் இருக்கு, சப்ளை ரொம்ப கம்மியா இருக்கு. அதை எப்பவுமே ஒரு பொருளுக்கு வந்து டிமாண்ட் அதிகமா இருந்தா அந்த பிரச்சனைகள் இருக்கும். ஆஹ்
சரிங்க சார். இப்போ நிறைவா அரசு வழி இயற்கை விவசாயத்துக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? இந்த மாதிரி இருந்தா இயற்கை விவசாயம் மாவட்டம் முழுமையே வெற்றி பெறும் அப்படிங்கிற அடிப்படையில அரசு என்ன ஒரு ஊக்கத்தை கொடுக்கணுங்கிறீங்க?
இன்னைக்கு வந்து அரசு வந்து சான்றிதழ் வழங்குறது, பயிற்சி வழங்குறது எல்லாமே இலவசமாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஊக்கத்தொகைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இது பெருவாரியாக அதிகப்படுத்தணும். இன்னும் நிறைய பயிற்சிகள் நடத்தணும், நிறைய மாடல் ஃபார்ம்ஸ் எல்லாம் பண்ணாங்கன்னா இன்னும் பயனுள்ளதா இருக்கும்.
உங்க அலைபேசி ஒன்று சொல்லாமா?
Nine three six zero five nine seven two eight four.
ஒன்பது மூணு ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஏழு இரண்டு எட்டு நான்கு. இன்னும் ஒரு தடவை கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஏழு இரண்டு எட்டு நான்கு. இதுவரை இயற்கை விவசாயம் இன்றைய தேவை அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தகவல்களை அக்குவேரா ஆணிவேரா எடுத்து சொன்னதோடு நமது வருங்கால சந்தையினருக்கு நல்ல உணவும் நல்ல நிலமும் கொடுக்கணும்னு விருப்பப்பட்டா இயற்கை விவசாய பக்கம் எல்லாரும் வாங்க அப்படிங்கிற மாதிரி அறைகூவல் விடுத்திருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
குமரி பண்பலைக்கு என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுவரை இன்றைய தேவை இயற்கை விவசாயம் வேளாண் நேரலை கேட்டீர்கள். நேரலையில் பங்கேற்றவர் பாம்பன்விளை என் விசாககுமார் அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை. நிகழ்ச்சியின் தொழில்நுட்பம் பி உதயபானு, எம் சத்யன் ஆகிய.